ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். மிக அருமையான வேதவசனம். இங்கே விசுவாசத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசித்து நடக்கிறோம் என்று சொல்லப்படும். மெய்யாகவே நாம் ஒவ்வொரு நாளிலும் விசுவாசத்தோடு கூட இந்த பூமியில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடந்து செல்ல வேண்டும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பார்த்தோம் என்றால் அவர் எல்லாவற்றையும் விசுவாசித்து அவர் பெற்றுக்கொண்டார். விசுவாசித்து நீதிமானாக மாறினார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் கூட விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிற வேதவசனத்தின்படி நாம் காணப்படாதவைகளை நாம் நிச்சயிப்பது தான் விசுவாசம். நாம் தரிசித்து எல்லாவற்றையும் பார்த்து அதை நம்புகிறதை பார்க்கிலும் நாம் விசுவாசித்து நாம் நடக்கும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆபிரகாமை போல அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்ள முடியும். ஆபிரகாம் அப்படிதான் அவருடைய வாழ்க்கையில காணப்படாதவைகளை அவர் நிச்சயித்தார். நம்பப்படுகிறவைகளின் உறுதியாக எல்லாவற்றையும் தேவன் சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாவற்றையும் அவர் நம்பினார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளிலும் விசுவாசித்து நடக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஆபிரகாமிடத்துல நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஆபிரகாம் எல்லாவற்றையும் விசுவாசித்து நடந்து அவர் விசுவாசத்தின் தகப்பனாக மாறினார். விசுவாசத்துல வல்லவராய் மாறினார் என்று வேதத்தில் அவரை குறித்து அநேக சாட்சிகள் அநேகம் எழுதப்பட்டுள்ளது. ஆபிரகாம் என்பது விசுவாசிகளின் தகப்பனாக இருப்பதனால நாம் ஒவ்வொரு நாளிலும் இந்த கொரிந்தியர் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது பிரகாரம் நாம் எதையும் தரிசித்து நடவாதபடிக்கு விசுவாசித்து நடக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளிலும் அநேக காரியங்களை கண்டு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து நம்புகிறோம். ஒவ்வொரு பொருட்களையும் ஒவ்வொரு செயல்களையும் நாம் பார்த்து தான் அதை நம்புகிறோம். ஆனால் வேதத்தின் அடிப்படையில் ஒரு மனிதன் விசுவாசியாக இருக்கும்போது அவர்கள் தரிசித்து நடவாதபடிக்கு ஒவ்வொரு நாளிலும் அவர்கள் விசுவாசித்து நடக்க வேண்டும் என்பதை வேதத்துல அநேக இடங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் அதற்கு சாட்சியாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அதுபோல நாமும் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்துல ஆபிரகாமை போல வல்லவர்களாக விசுவாசத்துல உறுதியாக அவரை பற்றி கொண்டு இந்த பூமியில ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு கூட நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிற இந்த பூமியில நாங்கள் காண்கிறவைகளை நம்பாதபடிக்கு, தரிசித்து நடவாதபடிக்கு, விசுவாசித்து எல்லாவற்றிலும் வாழ நீர் எங்களுக்கு இந்த வார்த்தையின் மூலம் கற்றுக் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் உம்மை விசுவாசித்து அவர் வல்லவராக விசுவாசத்துல மாறினாரோ அதுபோல உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் விசுவாசத்துல உறுதியாக விசுவாசித்து நடக்கிற பிள்ளைகளாய் நீர் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. தொடர்ந்து உங்க பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.